நம்ம சுத்தி எத்தனையோ விஷயங்கள், எண்ணங்கள், ஆசைகள் இருக்கு. இதெல்லாம நம்மள கட்டுப்படுத்துது, சில சமயங்கள்ல நம்மளையே மறந்து போற அளவுக்கு. ஆனா சில மக்கள் அந்த ஓட்டத்தை உடைச்சு வாழ்க்கைய வேற மாதிரி பாக்குற வழியை தேடுறாங்க.
சரிதான்.
அப்படித்தானே ஐயப்பன் விரதம் இருக்கிறவங்கள பத்தி நினைக்கிறேன். 41 நாள் கட்டுப்பாடா வாழறது, சில உணவுகளை விட்டு இருக்கிறது, பிரார்த்தனை செய்யறது, இதெல்லாம் எப்படி ஒரு விடுதலைன்னு சொல்லுறாங்க?
நீங்க சொல்றது சரிதான். ஐயப்பன் விரதம் என்பது சாதாரண விஷயம் இல்ல. அது ஒரு மனப்பயணம், ஒரு சவால், ஒரு விதத்துல ஒரு விடுதலைன்னு சொல்லலாம்.
சொல்லுங்க, எப்படி ஒரு விடுதலைன்னு சொல்றீங்க?
நம்ம ஆசைகளுக்கு அடிமையா இருக்கோம். ஐயப்பன் விரதம் இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான நம்மளை கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பு.
புரியுது. இந்த விரதத்தின் ஒவ்வொரு சடங்கும் ஒரு பொருள் சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? உதாரணமா தேங்காயில நெய் நிரப்பி ஐயப்பனுக்கு பிரசாதமா வைக்கிறது.
சொல்லுவாங்க. இதுல தேங்காய் நம்ம ஈகோவை குறிக்குது, நெய் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற தூய்மையான அன்பை குறிக்குது.
ஓஹோ, அப்போ ஈகோவை கரைச்சு அன்பை வளர்த்து இறைவனுக்கு நம்மள அர்ப்பணிக்கிறது தான் இந்த சடங்கின் நோக்கமா?
நீங்க சொல்றது சரியா தான் இருக்கு. இந்த விரதத்தின் முக்கிய நோக்கமே அதுதான். சாப்பாட்டுல கட்டுப்பாடு, கோபத்தை குறைச்சிக்கிறது, தினமும் குளிச்சு சுத்தமா இருக்கிறது, இதெல்லாம் ஒரு வித சுத்திகரிப்பு மாதிரி.
உடம்ப சுத்தமா இருந்தா மனசு தெளிவா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தின் போது மக்கள் மதுபானம், புகையிலை, அசைவம் இதெல்லாம் தொடவே மாட்டாங்க. வெங்காயம், பூண்டு மாதிரி உணவுப் பொருட்களையும் தவிர்ப்பாங்க.
ஆமா, இந்த காலத்துல இதெல்லாம் சாத்தியமா? 41 நாள் இதெல்லாம் இல்லாம இருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சாத்தியம்தான். மனசு இருந்தா மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஐயப்பன் மேல அபாரமான நம்பிக்கை இருக்கிறவங்களால இதெல்லாம் சாதாரணமா பண்ண முடியும்.
சரிதான். சுவாமிய சரணம் ஐயப்பா என்ற சொல்ல ஒரு மந்திர சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சொல்ல உள்ளன்போடு சொல்றப்போ மனசுல ஒரு அமைதி, நிம்மதி கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்ல மிகப்பெரிய சக்தி இருக்கு. சுவாமி அப்படின்றால் இறைவன், சரணம் என்றால் சரணாகதி, ஐயப்பா என்னால் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஐயப்பன். அதாவது ஐயப்பா நான் உன்கிடம் சரணடைகிறேன் என்று பொருள்.
ஓ, சரியா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயப்பன் விரதம் என்பது வெறும் சடங்கு இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். இது ஒரு மனமாற்றத்துக்கான பயணம்.
இந்த பயணத்தை முடிச்சுட்டு வருபவங்க முன்ன இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரதா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அவங்க வாழ்க்கைய பத்தின புதிய புரிதல், அமைதி, மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். கோபம், பொறாமை மாதிரி குணங்கள் குறையும். பிறருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் பெருகும்.
நிஜமாவே ஐயப்பன் விரதம் பத்தி இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு நான் நினைச்சு பார்த்ததே இல்லை.
நானும் தான். ஐயப்பன் விரதம் என்பது ஒரு ஆழமான தத்துவம் நிறைந்த பயணம். இத பத்தி நாம இன்னும் நிறைய பேசலாம்.
சரி, அடுத்த முறை நிச்சயமா பேசுவோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.